நம்ம மீண்டும் அழுத்தி சொல்ல வேண்டும் என்றால் இது வெறும் அஜித் குமாருக்கான போராட்டம் மட்டும் கிடையாது, அவரை கொடூரமாக கொலை செய்த போராட்டம் மட்டும் கிடையாது. கடந்த 4 ஆண்டுகள்ல இந்த திமுக ஆட்சியில மட்டும் 30க்கும் மேற்பட்டோர் காவல் நிலையங்களால் கொலை செய்யப்பட்டு, காவல் நிலையத்துல வைத்து கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. அந்த செய்திகள்லாம் பெரியதளவுல பேசப்படல. நம்ம சங்கரன்கோயில்ல முருகனுக்காக போராடினோமே, அவர் பேர் அந்த பட்டியல் இருக்கான்னு பார்த்தா அவர் பேரு கூட அந்த பட்டியல் இல்ல. அது போல விடுபட்டவர்கள் எத்தனை பேரோ என்று தெரியவில்லை. இப்ப 4 ஆண்டுகள்ல 30 பேர் கொலை பண்ணியிருக்கிறாங்க. இது வெறும் ஏதோ திமுக ஆட்சி என்று குறுக்கிய வீட்டுல பேச அரசியல் பேச்சுக்காக வரவில்லை. இங்க வந்து காவல்துறை வசைப்பாடி விட்டு போக வேண்டும் என்று வரவில்லை. காவல்துறை மரணங்கள், காவல்துறையின் அத்துமீறல்களை நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்பதுதான் புதிய தமிழகத்தின் நோக்கம். அதற்காக தான் இந்த போராட்டம். அப்படி காவல்துறை வசைப்பாடி விட்டு அவர்களை கண்டனம் தெரிவித்து போட்டு போக வேண்டும் என்று சொன்னால் நம்மளுக்கு காரணங்கள் ஏராளம். கொடியங்குளத்தில் ஒரு கிராமத்தையே காவல்துறை சூறையாடியது. அதற்கு நீதி கேட்டு போராடுனா சென்னைக்கு போனா அங்க துப்பாக்கி சூட்டுல 2 பேர் சாவடிச்சானுங்க. துறையூர்ல போலீஸ் துப்பாக்கி சூடுல மரணங்கள். தாமிரபரணியில 17 பேர் அடித்து கொலை செய்யப்பட்டார்கள். பரமக்குடியில 7 பேர். முத்துமனோ என்ற இளைஞர் சிறைக்குள்ளேயே வைத்து யார் கொலை செய்தாங்கன்னு இன்னைக்கு வரை கண்டுபிடிக்க முடியல. சிங்காரம் என்றவரை அவர்கள் போலீஸ் விசாரணை கூட்டிட்டு போறாங்க, வண்டியிலிருந்து இறக்கி வெட்டுறாங்க, போலீஸ்காரன் வேடிக்கை பார்த்து நின்னான். அதனால போலீஸ்காரங்களை கண்டிக்கிறதுக்கு எங்களுக்கு காரணம் இல்லாமல் கிடையாது. தமிழ்நாட்டில் இந்தியாவிலேயே அதிகம் காவல்துறை வன்முறையால் அதிகம் பாதிக்கப்பட்ட சமூகம் நம்ம தான். அதனால இந்த போராட்டம் வந்து நம்மளுக்கு வந்து தொடர்கதையான போராட்டம் தான். நம்ம என்ன இன்னைக்கு அஜித் குமார் என்று தமிழகம் முழுவதும் பேசுனாங்களே அதனால நம்ம வந்து போராடியவர்கள் கிடையாது. நம்ம தொடர்ந்து இந்த காவல்துறை அத்துமீறல்களும் அநீதிகளுக்கு எதிராக போராடிட்டு இருக்கிறோம். ஆனா எந்த போராட்டத்துக்கும் இன்னைக்கு வரைக்கும் ஒரு நீதி கிடைக்கவே இல்லை. வழக்கமாக இந்த ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்று இருக்கக்கூடிய கட்சிகளும் சரி, அதை ருசித்த கட்சிகளும் சரி, ஒரு பதவிக்காக போட்டி கூடியவர்கள் எல்லாம் காவல்துறையை கடுமை எதிர்த்து பேச மாட்டாங்க. காரணம், அப்படி காவல்துறை எதிர்த்து பேசினால் அவர்கள் அந்த போர்ஸ் டிமாரலைஸ் ஆகிவிடும். டிமாரலைஸ் என்று சொன்னா அந்த சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய, மக்களை பாதுகாக்க வேண்டிய மனநிலையிலிருந்து போய்விடுவார்கள். அதனால சட்ட ஒழுங்கு கெட்டுவிடும், அவர்கள் காவல்துறை சரியாக பணி செய்ய முடியாது என்பதற்காக டிமாரலைஸ் ஆகிவிடும் என்று அவர்கள் பேச மாட்டார்கள். இது ஏதோ 1-2 காவல்துறை செய்த தப்புக்கு ஒட்டுமொத்த காவல்துறையும் பொதுமைப்படுத்தி பேசிவிடுவோம் என்று நினைக்கலாம். ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டில் நிலை பார்த்தீங்கன்னா கைவிட்டு எண்ணக்கூடிய காவலர்கள் தான் நேர்மையாக இருக்கிறார்களே தவிர மற்றவர்கள் எல்லாருமே எப்படி சொல்றதுன்னு தெரியல. அந்த அளவுக்கு மோசமான நிலைமை இருக்கு. இதெல்லாம் எப்படி மாற்றுறது?
ஐயா அவர்கள் பேசினார், திருப்புவனத்துல போய் பேசினார். அங்க பேசும்போது அவர் சொன்ன ஒரு வார்த்தை, இதுதான் இதுல முக்கியமான விஷயமே, ஒரு அதிகாரியை கூட தண்டிக்கப்படுறது இல்லை அப்படிங்கிறது தான். மற்றவர்களாம் அந்த பேசினாங்க, அந்த பொம்பளை கைது பண்ணணும், நீதி வழங்க வேண்டும், அந்த நிதி வழங்க வேண்டும் என்றெல்லாம் பேசினார். டாக்டர் ஐயா அவர்கள் மட்டும்தான் எந்த சம்பவம் நடந்தாலும் எந்த அதிகாரியும் தண்டிக்கப்படவில்லை என்று சொல்லுவார். ஏன்னா இங்க தமிழ்நாட்டுல எத்தனையோ கொலைகள் நடக்குது, என்ன நடக்குது, காவல்துறை மரணங்கள் நடந்தால் அதிகாரிகள் மீது கையே வைக்கிறது கிடையாது. முடிஞ்சாலும் அதை மூடி மறைக்க பாக்குறாங்க. பெரிய அழுத்தம் வந்தா கான்ஸ்டபிள் லெவல்ல இருக்கிறவங்களை வழக்க போட்டு அந்த வழக்கு வந்து 20 வருஷம் 30 வருஷம் நடக்கும், அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு தெரியாது. ஆனா எந்த அதிகாரிகள் மீதும் எந்த வழக்கும் பதிவு செய்யல. டாக்டர் ஐயா அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் சொன்னது போல, இது ஏதோ ஒரு காவலர் ஒருத்தரை அடித்துக் கொண்டிருந்தால் அதை கொலை வழக்காக பதிவு செய்யலாம். இது ஒரு தனிப்படையை சேர்ந்த 6-7 பேரு ஒருவரை 2 நாள் அடித்து துன்புறுத்தி கொலை செய்திருக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு யாரோ ஆர்டர் பாஸ் பண்ணால் ஒழிய அது நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த கைது செய்யப்பட்ட 6 காவலர்களுடைய குடும்பத்தினர், அவங்க மனைவிகள் எல்லாம் ஒரு பேட்டியில இந்த போராட்டம் நடத்தி பேசினாங்க. அவர்கள் மீது வன்மத்தை கக்க வேண்டிய அளவு கக்கி தீர்த்தாச்சு. ஆனால் அவர்கள் சொல்வதில் நியாயம் இல்லாமல் கிடையாது. அப்ப இதுக்கு உத்தரவு போட்டது யாரு? அதற்கு நீதிமன்றத்துல நீதியரசரே கேட்கிறாரு, யாரு உத்தரவு போட்டா என்று கேட்டால் நீதிமன்ற நீதிக்கே ஒரு ஜட்ஜுக்கே பதில் சொல்லக்கூடிய நிலைமையில காவல்துறை இல்லை. அப்படின்னா இந்த நாட்டுல எந்த ஆட்சி, யார் முதலமைச்சரா இருந்தாலும் சரி, யார் பிரதமரா இருந்தாலும் சரி, அவர்களுக்கு பதிலே சொல்ல வேண்டாத ஒரு யாருக்கும் கட்டுப்படாத, யாரை வேண்டுமானாலும் எப்படி வேண்டாலும் அடித்து கொலை செய்து விடலாம், அதற்கு எந்த தண்டனையும் அனுபவிக்க வேண்டாம் என்ற ஒரு அமைப்பு ஒரு காவல்துறையில ஒரு அதிகாரிகள் உருவாகி வருவது ஜனநாயகத்துக்கு எவ்வளவு கேடு. இங்க போலீஸ் காவல் டிமாரலைஸ் ஆவதை விட அவர்கள் மீது மக்கள் நம்பிக்கை இழந்தால் கடுமையான விளைவுகளாக இருக்கும். இது போன்றதான் அமெரிக்காவில சில ஆண்டுகள், 3-4 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு கருப்பர் இனத்தை சேர்ந்த ஒரு ஜார்ஜ் என்பவர் கொலை செய்யப்பட்டார். அவர் கைது செய்ய போறாங்க, நான் எந்த தவறும் செய்யல என்கிறார். முழங்காலை வைத்து அவர் கழுத்திலே அமர்த்தி கொலை செய்யப்பட்டார். அதற்கு ஒரு மாத காலம் அமெரிக்காவில கலவரம் நடந்தது. அங்க இருக்கிற காவல்துறை நம்ம காவல்துறை மாதிரி வெறும் லத்தியோர் நீளமான துப்பாக்கி வச்சுட்டெல்லாம் இருப்பவங்க கிடையாது. அவர்கள் ராணுவ ஆயுதங்கள் வைத்திருக்கக்கூடிய காவல்துறை. அவர்கள் அங்கிருப்பவர்களே கட்டுப்படியாத முடியாத அளவிற்கு கலவரங்கள் நடந்தது. அது போல இங்க நடக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அதுதான் இந்த காவல்துறையும் அரசும் புரிஞ்சுக்கணும். எல்லா காலத்திலும் காவல்துறை மரணங்களுக்கு எதிராக சமூக வலைத்தளங்களில் பேட்டிகளும் அரசியல் தலைவர்கள் பேட்டிகளும் அதோட முடிந்துவிடும் என்று நினைத்திராதீங்க. என்னைக்காவது ஒரு நாள் அது திருப்பி அடிக்க உங்களால் தாங்க முடியாத அளவுக்கு இருக்கும். அப்படி என்ன ஒரு IPS ஒரு கூடாரம் மாதிரி வைத்துக் கொண்டு இந்தியாவில் யாரும் தொட முடியாதா? அந்த ஆட்சியில் இருப்பாங்க பேசுவாங்க. தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு நடத்தினாங்களே ஸ்டெர்லைட்டுக்கு, அவர்கள் ஸ்டாலின் பயங்கரமா கண்டித்து பேசினாரு. நீ துப்பாக்கி சூடு நடத்தியவர்கள் அதே ஸ்டாலின் தான் பதவி உயர்வு வழங்கி வைத்திருக்கிறார்.
ஜெயலலிதா ஆட்சியில பரமக்குடியில துப்பாக்கி சூடு நடத்தியவரை அன்னைக்கு திமுக பேசியது, இன்னைக்கு அவரு நடத்தியவர் தான் உளவுத்துறை ஐஜியா இருக்கிறார். அப்ப அவர்களெல்லாம் சேர்ந்து இந்த நாட்டில் எப்படி சட்ட ஒழுங்கை பாதுகாப்பாங்க? எப்படி காவல் நிலைய மரணங்களுக்கு நீதி கிடைக்கும்? அது ஒரு யாருக்குமே கட்டுப்படாத ஒரு IPS கூட்டம். அவர்களை விசாரி சிபிஐனா அதுலயே ஒரு IPS தான் இருப்பார். அப்ப அவர்கள் பேட்ச்மேட் அப்படி இப்படின்னு சொல்லி எந்த வழக்கையும் நடத்த விடாம ஒரு அதிகாரியும் கூட இத்தனை ஆண்டு காலமாக தண்டிக்கப்படவில்லை என்றால் அது எப்படி? இதற்கான கடுமையான சட்டங்கள் இயற்றப்பட வேண்டும். வெறும் சட்டம் மட்டும் இயற்றினா மட்டும் இதை அமலாக்குவதற்கும் நீதித்துறை காவல்துறையை தாண்டி ஒரு அமைப்பை உருவாக்கினால் மட்டும்தான் இதை செயல்படுத்த முடியும். சரி, அப்படிதான் இவர்கள் வந்து கையை உடைக்கிறது, பாத்ரூம்ல வலிக்கு விழுந்தான்னு கையை உடைத்து அதை சர்வசாதாரணமாக சொல்லிவிடுது, என்கவுண்டர் பண்ணுவது, அதையும் சில நேரங்கள் மக்களை கொண்டாடும் நிலைமைக்கு இருக்குது. அப்புறம் பெட்டி கேஸ்ல பாதிக்கப்பட்டவங்களை தூக்கிட்டு போய் அடிச்சு கொலை செய்வது, இப்படி எல்லாம் செஞ்சு பெரிய சட்ட ஒழுங்கை கிழிச்சிட்டாங்களான்னு பார்த்தா அதுவும் செய்யல. 10 கொலை 8 கொலை 12 கொலை பண்ணவெல்லாம் வெளியே போலீஸ் பாதுகாப்போட சுத்திட்டு இருக்கிறான். அவங்க மேல எல்லாம் இவங்க காலும் வைக்கிறது இல்ல, கையும் வைக்கிறது இல்ல, பாத்ரூம்ல வலிக்கி விழுகிறதும் இல்ல. வெறும் திருட்டு கேஸ் மேல சின்ன பெட்டி கேஸுக்கு கூட்டிட்டு போய் தான் இவங்க அடிச்சு கொள்றாங்க. இவங்க வீரம் எல்லாம் யாருக்கிட்ட இருக்குது? சாதாரண கேஸ் பண்றவங்க மேலதான். கூலிப்படையா எத்தனை கொலை பண்ணிட்டு சுத்திட்டு இருக்கிறாங்க. அவன்லாம் ரீல்ஸ் போட்டு சுத்திட்டு இருக்கிறான். அதை காவல்துறை பார்த்துட்டு அவனுக்கு காவல்துறை பாதுகாப்பா இருக்குது. ஆனா இங்க இவர்களுடைய அதிகாரம் எல்லாமே திமிருத்தனம் எல்லாமே வந்து சாதாரண மக்கள் மேல. அதுவும் மக்களும் வந்து இதற்கு இத்தனை 30 கொலைகள் நடந்தது. கடைசியா ஜெயராஜ் பெனிக்ஸ் சாத்தான்குளத்தில் கொலை செய்யப்பட்ட போது அந்த ஒரு எதிர்ப்பு தான் இன்னைக்கு வந்திருக்குது. அதுக்கு நடுவுல 50 பேர் கொலை செஞ்சுட்டாங்க. அப்பெல்லாம் அந்த எதிர்ப்பு வரல. அது ஏன்னு நம்மளுக்கு தெரியாது. ஊடகங்களும் நேர்மையாக நடக்கணும், மக்களும் இதெல்லாம் ஏதோ கடந்து போய்விடக்கூடாது இந்த மாதிரி சில சில கொலைகள் எல்லாம். சங்கரன்கோயில் கடந்த ஆண்டு தான் 2024 பிப்ரவரி மார்ச் மாதத்துல ஒரு வேன் ஓட்டுநர், அவர் ஓட்டுநர்ல அவர் வேன் அவரோடதுதான், அவர் ஓட்டிட்டு இருக்கிறாரு. அவர் காவல் நிலைய மரணம்னு கூட சொல்ல முடியாது. அவர் ஒரு போகும்போது ஒரு இடத்துல ஆக்சிடென்ட், அவரோட வேன் ஒரு ஆட்டோ மேல மோதுது, மெதுவா மோதுது. அது மோதினதுக்காக 3 காவலர் கான்ஸ்டபிள்கள் வண்டியில ஏறி அந்த வண்டியிலே வச்சு அதே இடத்துல அவர் முருகன் என்பவரை அடித்து மிதித்து கொலை செய்தார். கொலை செஞ்சுட்டு காவல் நிலையத்துக்கு மருத்துவமனை கூட கூட்டிட்டு போகல. அந்த வேனை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல 4 மணி நேரம் நிறுத்தி அந்த உடல் 4 மணி நேரம் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்தது. அதற்கு எதிராக அந்த ஊர்க்காரங்கள் பல நாள் போராட்டம் நடத்தினாங்க. அந்த மக்கள் சங்கரன்கோயில 10,000 பேர் திரண்டு போராட்டம் நடத்தினாங்க. அதெல்லாம் ஊடகங்கள் பெருசா கண்டுகொள்ளலையே. ஏன்? நீங்க உங்களுக்கு வந்து இவர் இந்த கொலைகளுக்கு தான் பொங்க வேண்டும், இந்த கொலைகளை கண்டுக்காமல் விட்டுக் கொள்ளலாம் என்று ஏன் இந்த பாரபட்சம்?
நாங்க எல்லா கொலைக்கும் போராடுறோம், எல்லா காவல்துறை அத்துமீறலுக்கு எதிராக போராடுறோம். ஆனால் எங்களுக்கு என்று பாதிப்பு வரும்போது எந்த ஊடகங்களும் பொதுமக்கள் எல்லாம் நிக்கல. தவறு, அதை நீங்க நிக்கணும். நீங்க வந்து ஏதோ இந்த கொலைகளுக்கு கடந்த அதிமுக ஆட்சி இருக்கும்போது சூர்யா பேசினார், ஜோதிகா பேசினார், இதுக்கு ஏன் பேசலன்னா நீங்க ஏன் பேசல? இதுக்கெல்லாம் நீங்க பேசியிருக்கணும்ல. நீங்களும் தானே 30 கொலைகள் நடக்குது, அதுல சங்கரன் கோயில்ல கொலை செய்யப்படுறார், யாருக்கும் நீங்க பேசலையே. அப்ப இதெல்லாம் மாற்ற வேண்டும், நீங்கள் மனசு மாற வேண்டும், காவல்துறையும் இங்க ஒரு சமூக மாற்றம் ஏற வேண்டும் என்றால் கடுமையான சட்டங்கள் மட்டும் கிடையாது, அதற்கான புதிய ஒரு முறையை உருவாக்க வேண்டும். இங்க வெளிநாடுகள் எல்லாம், அமெரிக்கால எல்லாம் பாடி கேம் அப்படி என்ற ஒரு இது வந்திருக்கு. பாடி கேம் என்றால் உடல்ல வந்து கேமரா பொருத்தி கொள்ளணும். போலீஸ் கான்ஸ்டபிளா இருந்தாலும் யாரா இருந்தாலும் உடல்ல கேமரா பொருத்தி கொள்ளணும். விசாரணைக்கு போறையோ எங்க போற என்றாலும் அந்த கேமராவை ஆன் செய்து விட்டு தான் அவர்கள் அந்த இடத்துக்கே போக வேண்டும். அப்படி அந்த கேமரா ஆன் செய்யவில்லை என்றால் அங்க தவறு நடந்தால் அதுக்கு அந்த காவலாளி தான் பொறுப்பு என்பது அங்க ஊர்ல இருக்கிற சட்டம். அது போன்ற ஒரு நம்பிக்கையில்லா தன்மை இங்க வந்து எல்லா போலீஸ்காரங்க கேமரா மாட்டி விடணுமா? அதை வந்து காவல்துறை தான் உணரணும். ஒரு மனிதாபிமானத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். நீங்க வந்து தலைவர்கள் பேசினார், மனித உரிமைகள் மீறல் நடக்குது என்று. நாங்க வந்து மாஞ்சோலைக்கு வந்து அங்க மாஞ்சோலை சம்பந்தமாக மனித உரிமை ஆணையத்துக்கு போகும்போது அங்க இருக்கிற மனித உரிமை ஆணையத்தின் தலைவர் வந்து சொன்னார், போன வாரம் தான் நாங்க கோயம்புத்தூர் வந்திருந்தோம், உங்க ஊருக்கு வந்திருந்தோம் என்று சொன்னார். எதற்கு என்று கேட்ட போது அவர் சொன்னாரு, அந்த ஒரு அம்மையார் இருந்தாங்க, அவர் சொன்னது வந்து அங்க வந்து காவல்துறைக்கு மனித உரிமை ஆணையத்திலிருந்து பயிற்சி கொடுக்குறாங்களாம். எங்களுக்கு ஒரே ஆச்சரியம், நம்ம தமிழ்நாட்டு காவல்துறைக்கு மனித உரிமை ஆணைய உரிமையை பற்றி பயிற்சி எல்லாம் கொடுத்துட்டா இப்படி இருக்கிறாங்க, சூரியது கூட மனித உரிமையே இல்லாம இருக்கிறாங்களே. அது போல வெறும் காவல்துறை வந்து வசைப்பாடி விட்டு காவல்துறை எங்கேயும் வந்து கான்ஸ்டபிளா இருக்கவங்க, எஸ்ஐயா இருக்கவங்க, இன்ஸ்பெக்டரா இருக்கவங்க வானத்துல இருந்து வரல. நம்ம ஊர்கள்ல இருந்து பையன் எக்ஸாம் எழுதி போற பசங்க தான், அங்கிருந்து ப்ரொமோஷன் ஆகி போற பசங்க தான் எஸ்ஐயாவும் இன்ஸ்பெக்டராவும் இருக்கிறாங்க. ஆனால் அந்த பதவி அவர்கள் தலைக்கு ஏறியவுடன் அவர்கள் பக்குவப்பட வேண்டுமே தவிர அவர் திமிராக அவர்கள் யாரையும் கை வைத்து முடியாது என்ற நிலை இருக்கக்கூடாது. அந்த நிலை மாற வேண்டும். அதற்காக மத்திய மாநில அரசுகள் கடுமையான சட்டங்களை விதிக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.